மதுரை மாணவன் கவின் சூரியவர்தன் சிலம்பக்கலையில் உலக சாதனை. மதுரையைச் சேர்ந்த சிலம்பக்கலை மாணவர் கவின் சூரியவர்தன் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். மதுரை மாவட்ட கலை பண்பாட்டு மையம் மற்றும் மாவட்ட ஜவஹர் சிறுவர் மன்றம் தென்னவர் சிலம்பப் பள்ளியின் மாணவர் பி கவின் சூரியவர்தன் ஒற்றைக்கை தீப்பந்த சிலம்பம், நீர் சிலம்பம் மற்றும் தராசு சிலம்பம் ஆகிய சிலம்பக் கலைகளை தொடர்ந்து மூன்று மணி நேரம் சுற்றி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியுள்ளார். இந்த உலக சாதனையை சோழன் புத்தக சாதனை குழுமத்தின் பொதுச் செயலாளர் ஆர்த்திகா நிமலன், செயற்குழு உறுப்பினர் டாக்டர் பாலாஜி மற்றும் மதுரை மாவட்ட தலைவர் சண்முகவேல் ஆகியோர் அங்கீகரித்து உலக சாதனை சான்றிதழ் கேடயம் வழங்கியுள்ளனர்.
My name is Kavin Suryavardhan and I'm studying ninth standard in Indian Public School. Success is counted sweetest. நான் எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அண்ட் நான் இந்தியாவே ரெப்ரசன்ட் பண்ணணும். நான் ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கும் எனது மாஸ்டருக்கு மிகவும் நன்றி.
கலை பண்பாட்டுத்துறையில் பழகுறது.
நான் கலை பண்பாட்டுத் துறையில் சிலம்பம் பழகுறேன். கலை பண்பாட்டுத்துறைக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் தெரிவித்துக்கிறேன்.